அழகி ஏ சாமி அம்பு அம்பு சொல்லையில பொண்டாட்டிய வந்தனையா சாமி மன்மத சாமி பக்கிரி சாமி சாமி சாமி
இதுவா? இதுதான் விஜய் பட வாரிசு டான்ஸ்.
என்னடி?
வாரிசு டான்ஸ். ஆமா.
உங்களையும் திட்டமாக வந்தோம் ஐயா.
Silent silent silent. பேசாதீங்க அவங்க சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் போடாது. Silence silence. பேர் அன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்ட பார்க்க வந்த நீ
அமைதியாக உட்காருங்க.
நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் போடாதே. சைலண்ட். சைலன்ஸ்னா பேசாதீங்கன்னு அர்த்தம். சைலண்ட் சைலண்ட். கற்பக வரணியர் அற்புத அவதனில் எளிமையாக வித்திருக்கும் எமதரிய பெரியோர்களுக்கும் தாயகத்தில் மானத்தை காக்க தன் இளக்குமனை போருக்கு அனுப்பி மனம் பொறித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை தேடி தந்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தர் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்ந்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் நீங்க தானே இருக்க கத்துக்காங்க. இந்த உண்மையை
தனி இருக்க கத்துக்கணும். அந்த உண்மைங்க சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் போடாதே சைலர். இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம்.
கன்னித்தாய் திருமணம்.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
கன்னித்தாய் திருமணம் என் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்தோ. இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாமிட கேட்டுக்கொள்கிறேன். வந்தவாசி மனமதிரேன்.
வந்தவாசி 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 மனமதுரன் தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பே காரை பாரும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பே காரை பாரும் என்று. ஏ புதுசா கடிக்கிட்ட ஜோடிதானுங்கோ. ஏ டுமுக்கடை கடையாரோ டுமுக்கடை கடையாரோ. ஏ மஞ்சவர மஞ்சவர போறா மஞ்சவர மஞ்சவர போறா.
ரப்பப்ப ரப்பப்பா பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா பப்ப ரப்பப்பா ரப்பப்பா. ஜப்பான் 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 ஜப்பான். தவணி அடியே அடியே அழகே காத்த கண்ணழகி. ஏ சாமி அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டிய வந்தேனையா சாமி மத சாமி பக்கிரி சாமி சாமி சாமி.
போதும் நிறுத்துங்கடி. என்னடி ஆடுறது?
இதுவா? இதுதான் புதுசா வந்த குட்கா டான்ஸ்.
அப்படியா?
ஆமா.
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதம் மனசு வலிக்க மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு வலிக்க கொஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏய், என்னடி என்ன இதுவா?
யாரியவா? இது என்னடி டான்ஸ்?
இதுதான் விஜய் பட வாரிசு டான்ஸ்.
என்னடி?
வாரிசு டான்ஸ். ஆமா.
காவல காவல ஏற்கனவே காவல் தாண்டி ஆட்டம் ஆடிங்கிறோம்.
ஏமா காவல் டான்ஸ் ஆடுறீங்க? நேத்து கண்ணி பூச்சில ஆடுனீங்களா, அதை விட டான்ஸ்.
ஏடி அதெல்லாம் காவலெல்லாம் காவல கிடையாது.
என்னடி? ஆ
பானு காவலைங்கன்னா
என்ன காதலிக்க வரியான்னு அர்த்தம்.
யாரடி கூப்பிடுற?
கூடு காவல் காட்டுறீங்க.
வேணாடி, மோசமானவனுங்க.
சரி சரி, இதாண்டி ஆமாடி, நாட்டியம் ஆட வேண்டும்.
படிக்கிற நேரம் மன்னர் சபையில் நாட்டியம் ஆட
வாங்கடி போகலாம்.
மண்ணிலே கொடுமைகளை கண்டவரா, மக்களுக்கு சம உரிமை கேட்டவரா, சம உரிமை கேட்டவரா, மறைத்தாமல் இன்றும் சிலையா
நிற்பவரே.
மறைந்தாலும் எங்கும் சிலையாக நிற்பவரே, யாராக இருந்தாலும் மண்முறையின்றி எதிர்ப்பவரே, டாக்டர் பீமாராவ் வன்முறையின்றி எதிர்ப்பவரே. செந்தமிழ் தடுத்து வாங்கக்கூடிய கனகபுரி நாட்டு அலுவலக்கூடிய மன்னருக்கு மகனாக பிறந்து கதிரவன் என்று பெருமிடத்தை சீர சிறப்போடு வந்திருந்தேன். அப்படி இருக்கும்போது நானும் தாயகம் புறப்பட்டு தாயத்திலிருந்து புறப்பட்டு ஓடி வந்த அயல்நாடு பட்ட படிப்பை சீர சிறப்போடு முடித்து விட்டேன். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். என்னிடத்த தாய் தந்தைகளை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக ஏன் அன்பு காதலி ஆசை காதலி கண்ணகியை சந்திக்கணும் அல்லவா? கண்ணே கண்ணகி,
பூஜைக்கு வந்த மலரே வணக்கம். பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஜெயில
ஈசா கைலாயவாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த கனகபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்து கண்ணகி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஜெயில
இருந்த பொழுதிலும் கனகபுரி நாட்டு அரண்மனையில் வேலைக்காரியாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஜெயில
வேலைக்காரியாக இருந்தாலும் அந்த நாட்டு இளவரசரை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உண்மையாக நேசிக்கிறேன்.
ஜெயில
வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில் மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்து விட்டு அயல் நாடு சென்றவர் இன்று வருவதாக உரைத்திருக்கிறார். என் காதலை சந்திக்க வேண்டுமே. அத்தா,
கண்ணே கண்ணகி, உன்னை பார்க்க வேண்டும் இருக்கிறது. ஒருவர் மீ
மீது
ஒருவர் சாய்ந்து கூட போலே ஆடலாம் பாடலாம்.
என்னங்க சொல்லுங்கள் அத்தா.
கண்ணை கண்ணகி, அயல்நாடு சென்று பட்ட படை முடித்துவிட்டு தாயகம் திரும்புடனே ஈரிடத்தை தாய் தந்தைகளோட சந்திக்கவில்லை. உன் மீது இருக்கக்கூடிய அன்பினார் பாசத்தினார் உன்னை காண வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி நாடி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா
அதனாலதான் கண்டபத்துக்கு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா?
ஆமா, காலையில வந்துட்டு பாரு.
என்ன பாக்கணும்னா வந்தீங்க?
ஆமா, வேற யாரு?
தெரியும் தெரியும், மனவர்த்த கேட்டாலும் தெரியும். என்னங்க இத பாருங்க, அயல் நாடு சென்று வந்திருக்கின்றாய் அல்லவா?
ஆமா,
இந்த கண்ணகியை காண வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறாய். என்னங்க அப்படி இருக்கின்ற பொழுது எனக்காக என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இந்த உடல் பொருள் ஆவி உனக்குத்தான் சொந்தம். இருந்தாலும் உன்னை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிறது. அன்று சந்தித்தேன், இப்பொழுதுதான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன்.
ஆமா.
இருந்தாலும் நீண்ட நாட்கள் பிறகு உன்னை சந்தித்தவுடனே உன் அழகிலே நான் வணங்கிவிட்டேன்.
ஐயா,
என்ன அழகு, என்ன அழகு, கோழி அழகை கொட்டி இருத்திருக்கிறான் அந்த இறைவனாகப்பட்டவன். நீ யார்? ஏழ்மை குடியில் பிறந்தாலும் தாய் தந்தை இல்லாத அனாதையாக இருந்தாலும் ஏன் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரி. நீ வேலையா வேலைக்காரியாக இருந்தாலும் எவ்வளவு அழகா அந்த பெண்ணாக பார்க்கும்போது என் மனமே மாறிவிட்டது. ஆகினால் எனக்காக என்ன பொருள் கொண்டு வந்துள்ளாய்?
என்னங்க உனக்காக என் இதயத்தையே நான் பறி கொடுத்து விட்டேன்.
இதயத்தை கொடுத்தால் போதாது.
உனக்கென்று இருப்பது என்னங்க? இத பாருங்க, என் உடல் உயிர் மூச்சு பேச்சு அத்தனையும் நீங்க தானங்க. நான் யார்? சாதாரண ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவள், பூக்கார பொட்டிக்கு மகளாக பிறந்த இந்த கண்ணகி எப்பொழுது உங்க அரண்மனையில் வேலைக்காரியாக அடி எடுத்து வைத்தனோ அன்று நாள் முதல் இன்று நாள் வரை காலமெல்லாம் உங்களுக்காக வாழ வேண்டும் அப்படி என்று என்னுடைய மனதில் மலைக்கோட்டையெல்லாம் கட்டி வைக்கிறேன்.
அப்படியா? இருந்தால்.
அப்படி இருக்கின்ற பொழுது உனக்காக.